அந்த இட்லி தோசைக்கு அரைச்ச மாவு இருந்ததுன்னா அதில் சும்மா ஒரு கரண்டி மாவு எடுத்துன்னு அதில் கொஞ்சம் பஜ்ஜி மாவை கலந்துக்கணும். பஜ்ஜி மாவை கலந்துட்டு அதை நல்லா கலக்கி விட்டு அந்த மாவோட இந்த பஜ்ஜி மாவு நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிடுச்சுன்னா அதுலேயே உப்பு உரப்பு எல்லாமே இருக்குது. போட்டு இதேமாரி கொஞ்சமாக எண்ணெயை வச்சு இதை நல்லா அதில் வேக விட்டுட்டு நல்லா செவக்க விட்டு எடுத்தோம்னா இந்த மாவெல்லாம் நல்லா வெந்திருக்கும். எண்ணெயை நல்லா வடிகட்டணும். கொஞ்சம் எண்ணெயை தான் குடிக்கும். எண்ணெய் ரொம்ப சேர்த்துக்காதவ வேண்டாம். குழந்தைகளுக்கெல்லாம் இது ஸ்நாக்ஸ் மாதிரி கொஞ்சம் ஒரு 4 உருண்டை கொடுத்தோம்னா, 4 பீஸ் கொடுத்தோம்னா அதுகளும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருக்கும். இது மாவை எப்போ பார்த்தாலும் ஃப்ரிட்ஜிலே வச்சுக்காமல் இதேமாரி கொஞ்சம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். நான் இது பொதுவாக எல்லோரும் எப்படி என்னோடய ஸ்டைலில் தான் காமிக்கிறேன். நான் இது சாப்பிட எனக்கு நான்லாம் சீனியர் சிட்டிசன், எனக்கும் எண்ணெய் சேர்த்துக்கூடாது, புண்ணாக்கு சேர்த்துக்கக்கூடாதுங்கிற இருந்தாலும் பப்ளிக்குக்கு எனக்கு தெரிஞ்ச வியூஸ் எல்லாம் போடணுங்கிறதுனால தான் போடுறேனே வெளியே வேறு ஒன்றும் இல்லை. சாப்பிட்றதுக்காக மட்டும் பண்ணுறது இல்லை, சும்மா கொஞ்சமாக தான் பண்ணுறேன். அவளும் தேவையான அளவு அதில் பஜ்ஜி மாவு கலந்து போட்டு கொடுத்தோம்னா ஒரு ஸ்நாக்ஸ் ஆகும். ஸ்நாக்ஸுக்கு வெளியில் போய் அது இது வெளியில் வாங்கி சாப்பிட்றதுக்கு கண்ணாபின்னான்னு சொல்கிறேன், எல்லாமே கலப்படமாக இருக்கிறதுனால சாப்பிட்டோம்னா இட்லி மாவில் போட்டு ஒரு உருண்டைன்னு சொல்லிக்கலாம், போண்டோன்னு சொல்லிக்கலாம், எப்படி வேணாலும் கிள்ளு போண்டோன்னு சொல்லலாம், தூள் பவுடர் மாதிரி எது வேணாலும் சொல்லிக்கலாம். Thank you. Ramaswamy from Kumbakonam. குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அனுப்புங்க. அவசியம் ஆரோ மார்க்கை தொடாதீங்க. இங்கிலீஷ் 2 வரியை தொட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியும். இது சமையல்னு பேர் வச்சுன்னு போடாமல் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அதுலேயும் போட்டுருக்கேன் 1 2 நடுவில். Thank you. Jai Sriram.